இந்த மண்ணை போர் சப்பி துப்பி பதினாறு வருடங்கள் விட்டது இதற்குள் ஏழு சொல்லாடல் விட்டது நடந்தது என்ன நாம் பெற்றது என்ன சம்பந்தன் சம்பந்தனையாவையும் மாவில்யாவையும் மேலே அனுப்பிவிட்டோம் மனோவையும் சுமந்திரனையும் வீட்டை அனுப்பிவிட்டோம் ஸ்ரீதரனையும் வீட்டை விட்டே அனுப்பிவிட்டோம் மாற்ற வேண்டிய தலைவர்கள் என்று நினைத்தோம் ஒவ்வொன்றாக மாற்றிவிட்டோம் ஆனால் மாற வேண்டியது நாம் எப்போது மாறப்போகிறோம் அவைக்கு என் வணக்கம் அந்த இன்றைய தலைப்பானது ஈழமணி திருநாட்டிலே தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு பெரிதும் இருப்பவர்கள் அரச ஊழியர்களை காட்டிலும் அரசியல்வாதிகளே இல்லை அந்த எதிர்த்தரப்பு ஈழமணி திருநாடு மற்றும் தமிழ் மக்களுக்கு கொடுத்த வரையறைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் தமிழ் மக்கள் என்ற ரீதியிலே வடக்கு கிழக்கு தமிழர்கள் அதே போன்று மலேகா தமிழர்கள் தலைநகர தமிழர்களை உள்ளடக்கியதை நாங்கள் எங்களுடைய வாதத்திலே ஏற்றுக்கொள்கின்றோம் ஆனால் எதிர்த்தரப்பு அன்றாட இடர்கள் என்ற வாதம் இந்த தலைப்பை கையாளுவதை மெருவனே கவனிக்காமல் அந்த அன்றாட இடர்கள் தொடர்பான விளக்கத்தை இந்த அவையிலே கொடுக்காத பட்சத்திலே அன்றாட இடர்கள் தொடர்பான விளக்கத்தை எம் தரப்பில் கொடுத்துக் கொள்கின்றோம் என்னவென்றால் இத்தனை வருட காலம் எங்களின் சிறிய சிறிய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இன்று பூதாகரமான பிரச்சனையாக வந்துள்ளது என்றால் தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளின் வாக்கு வங்கி உடைந்திருக்கின்றது என்றால் அதாவது எங்கனவு ஜால்பானத்திற்கு முப்பது நாயிரம் வாக்குகள் வழங்கப்பட்டதிலிருந்து இன்று தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் அரசியல் ஓட்டத்திலேயே இல்லாமல் போயிருக்கின்றது என்றால் அங்க நாங்கள் இவ்வளவு காலம் மேற்கொண்ட அரசியலை தாண்டிய ஏதோ ஒரு பிரச்சனை இந்த மக்களிடையே இருக்கின்றது அந்த மக்களின் மனக்குமுறல்களையும் மக்களினுடைய எழுச்சிகளையும் ஒரு அரசியல் மேடை பேசப்பட்டதுதான் ஒரு பெரும்பான்மை கட்சிக்கு நாங்கள் ஒற்றை தரப்பாக நின்று வாக்களித்ததிலிருந்து ஒரு சமூக வலைதள வைத்தியரை பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்கி இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் மக்களினுடைய மன குமலர்களும் மக்களினுடைய எழுச்சிகளையும் அந்த ஒரு தரப்பு பேசியிருந்ததாகத்தான் இருக்கின்றது அதனையும் தாண்டி அரச ஊழியர்கள் என்பவர்கள் இந்த தலைப்பிலே மிக முக்கியமாக கருதப்பட வேண்டியவர்கள் யார் என்ற அரச ஊழியர்கள் அரசின் மக்களை மக்களை நிர்வகிக்க உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு அரசாங்கத்தின் சேவையாளர்கள் மக்களுக்காக சேவை செய்வதற்காக தாபன விதி கோவையின் அடிப்படையிலே சில தத்துவங்களை கொண்டு செயற்பனவர்கள் அவை ஒன்றை கவனிக்க வேண்டும் அரச அதிகாரிகளுக்கு நாங்கள் அதிகாரங்களை வழங்கவில்லை மக்களை கொண்டு நடத்துவதற்காக தத்துவங்களை மட்டுமே வழங்கி இருக்கின்றோம் தாபன விதி கோவையின் அத்தியாயம் ஒன்றின்படி குறிப்பிடப்பட்ட உத்தியோக நியமனத்தின் சில பேரை தவிர மிகுதி அனைவரும் இங்கே அரச கருதப்படுகிறார்கள் கட்டமைக்கப்பட இருக்கிறது முதலாவது வியூகம் மக்களின் அன்றாட இடர்களும் அரசியல்வாதிகளுக்கு இடையிலான இடைவெளியும் அரச ஊழியர்களின் நெருக்கமும் இரண்டாவது வியூகம் அரசியல்வாதி எனும் பின்னால் ஒளிந்திருக்கும் அரச உத்தியோகத்தர்கள் அவர்களின் கடமை தவறலும் மூன்றாவது வியூகம் அரசியல்வாதிகளின் ஆண்டு கால வரையறுக்கப்பட்ட ஊழியர்களின் சாகாவரமும் நான்காவது இந்த அன்றாட பிரச்சனை தீராது ஐந்தாவது வியூகம் நாட்டின் சட்டவாக்கத்தினால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அரச ஊழியர்களை அரச ஊழியர்களால் தோல்வியடைந்த நிலை என்ற ஐந்து வியூகங்களின் அடிப்படையிலே எங்களுடைய வாதமானது கட்டமைக்கப்பட இருக்கின்றது அந்த வகையிலே அவையோரே நான் உங்களை பார்த்து சில கேள்விகளை கேட்கின்றேன் உங்களுடைய மனசாட்சியை தொட்டு அந்த கேள்விக்கு உங்களுக்குள் நீங்களே விளை சொல்லிக் கொள்ளுங்கள் ஒரு கிராம சேவையாளரின் கையெழுத்து இல்லாமல் வேலை வாய்ப்பை இழந்த எத்தனையோ பட்டதாரிகள் இங்கே கையொப்பம் விடாமல் சென்ற அந்த கிராம சேவையாளர் ஒரு அரச உத்தியோகத்தரா இல்லையா இறப்பு சான்றிதழ் உரிய நேரத்தில் கிடைக்கப்படாமல் காப்பீட்டை தவறவிட்ட பெண் முதியவர்கள் பொது சேவை உத்தியோகத்தர்கள் அரச உத்தியோகத்தர்களா இல்லையா இ போச ஏற்றாமல் போனதால் உரிய நேரத்திற்கு பரீட்சை எழுதாமல் முடியாமல் பரீட்சையோடு கனவையும் தவறவிட்ட மாணவர்கள் இங்கே அந்த இ சாரதி அரச ஊழியர் வடக்கிலே யுத்தத்திலே கணவன்களையும் சகோதரர்களையும் எத்தனையோ பெண் சகோதரர்கள் இன்று அரச உதவிகளுக்காக அரச உத்தியோகத்தர்களால் பாலியல் லஞ்சம் கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இங்கே அது கேட்கப்பட்ட அந்த அரச உத்தியோகத்தர்கள் அரச உத்தியோகத்தர்களா இல்லையா அதை விட முக்கியமான விடயம் இன்று நான் அண்ணன்மார் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய பேச்சுக்கு தட்டுவதற்கு கூட என் தங்கை வைசாலியால் முடியாமல் ஏதோ ஒரு மூலையில் அவளை ஒடுக்கி வைத்திருக்கிறது என்றால் அந்த தவறை ஏற்படுத்தியது அரசியல்வாதிகளா அரச ஊழியர்களா இறப்பதற்கு முன்னரே இறந்து விட்டார் என்று இறப்பை தீர்மானிக்கும் வைத்தியாட்சியர்கள் அரச உத்தியோகத்தர்களா இல்லை என்றால் அரசியல்வாதிகளா எமக்காக போரிலே கைகளையும் கால்களையும் இழந்த முன்னாள் போராளிகள் அரச வாழ்வாதாரங்கள் இல்லாமல் வறுமையில் விட அந்த சமுத்தி உத்தியோகத்தர்கள் அரச ஊழியர்களா இல்லை என்றால் அரசியல்வாதிகளா பாடசாலைக்கு பாடசாலைக்கு வகுப்பறை கட்ட வேண்டும் என்று பணம் வாங்கி தங்கள் வீட்டினுடைய குளியலையை கட்டிய அதிபர்கள் அரச உத்தியோகத்தர்களா இல்லை என்றால் அரசியல்வாதிகளா அதனையும் தாண்டி ரோட்டு போடுகின்றோம் என்று மழைக்காலங்களிலே வீட்டுக்குள்ளே குளம் கட்டிய வீதி அதிகார சபை அதிகாரிகள் அரச உத்தியோகத்தர்களா இல்லையென்றால் என்றால் அரசியல்வாதிகளா சபையினரே இந்த கேள்வி நாங்கள் சொல்கின்றது உணர்ந்திருப்பீர்கள் உங்கள் பலதரப்பட்ட இடங்களில் இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான பிரச்சனை நாங்கள் இத்தனை காலமும் எங்களுடைய அரசியலை தமிழ் தேசியத்துக்குள் மட்டும் முடக்கி இருந்து கொண்டிருந்ததால் மக்கள் அன்றாடம் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை நாங்கள் கவலை தவறி இருக்கின்றோம் யாரோ ஒரு அரசியல்வாதியை காலங்காலமாக குற்றம் சாட்டி எங்களை நாங்களே பரிசீலிப்பதற்கும் எங்களை நாங்களே கொள்வதற்கும் அந்த மாற்றம் ஒன்று எங்களிடம் இருந்து வர வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவதற்கும் தவறி இருக்கின்றோம் இந்த அவை அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக எனது அப்பா அம்மா இல்லை என்ற சகோதரர்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் எல்லாம் அரச உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் எனது எதிர்கால கனவு கூட அரச உத்தியோகத்தராக வர வேண்டும் என்றிருந்தாலும் அதனை நேர்மையாக இந்த சமூகத்திற்கு அந்த அரச உத்தியோகத்தர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சொல்லாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவையில் யாழ்ப்பாணம் இந்த கல்லூரி பேசிக் விடைபெறுகிறேன் நன்றிகள் ஆயிரம்